Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை திருப்புவனம் புதூர் நந்தா காளி சேர்வை அவரது மருது காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பெரிய கருப்பர் துணையுடன் IMK நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டு அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டு அடியுங்கள்,
சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை நாட்டிடா.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை சீமை திருப்புவனம் புதூர் நந்தா காளி சேர்வை அவரது மருது காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பெரிய கருப்பர் துணையோடு IMK நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தொழிலதிபர் திரு ச விஜயராமன் ஆலங்குளம் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
சீட்டடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஆழ்வார்புரம் GK Ramesh Servai சார்பாக 101 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம்
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இன்று பிறந்த நாள் காணும் மேலமாத்தூர் AP சௌசன்யா சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா காளையர்களா?
நாளைய வரலாறு. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
வெல்வது யார்? காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை.
நாளைய வரலாறு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக KMA கீர்த்தி நினைவாக வழக்கறிஞர் நாகமணி சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரம் வெல்வது யார்?
நாளைய வரலாறு. வெல்ல போவது யார்? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தொழிலதிபர் திரு ச. விஜயராமன் ஆலங்குளம் சார்பாக 501, ஆழ்வார்புரம் GK Ramesh Servai சார்பாக 101, இன்று பிறந்தநாள் காணும் மேலமாத்தூர் AP Soujanya சார்பாக 501, KMA கீர்த்தி நினைவாக வழக்கறிஞர் நாகமணி சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஜோர கைதட்டுங்கள், சீட்டிடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற மானாமதுரை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், மாநில ஆதி திராவிட நலத்துறை துணைத் தலைவர், மானாமதுரை பேரூராட்சி சேர்மன் அண்ணன் மாரியப்பன் கண்ணடி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள். காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்க மருந்து மதுரை அச்சம் தவிர நண்பர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக, மாட்டினுடைய உரிமையாளருக்கு சிறப்பு பரிசாக திருமதி ரம்யா நாச்சியார் வழக்கறிஞர் பாலாத்தேவர் அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பீரோ ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்ற மாட்டினுடைய உரிமையாளருக்கு
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மறந்த
ஆக்கமும் ஊக்கமும் அல்லை தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்படி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற மானாமதுரை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், மானாமதுரை பேரூராட்சி சேர்மன், மாநில ஆதி திராவிட நலத்துறை துணைத் தலைவர், புன்னகை மன்னன், எங்கள் அண்ணன் இளைஞரின் எழுச்சி நாயகன், காளைகளின் காதலன் திரு மாரியப்பன் கண்ணடி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்கப்படுகின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பழையூர் எக்ஸ் கவுன்சிலர் ஈஸ்வரன் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக திருப்புவனம் பிரவீன் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை மானாமதுரை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், மானாமதுரை பேரூராட்சி சேர்மன், மாநில ஆதி திராவிட நலத்துறை துணைத் தலைவர் அண்ணன் திரு மாரியப்பன் கென்னடி அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சீரியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க பாத்துருவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை திருப்புவனம் புதூர் நந்தா காளி சேர்வை அவரது மருது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் காரைக்குடி பெரிய கருப்பர் துணையோடு IMK நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தொழிலதிபர் திரு ச விஜயராமன் ஆலங்குளம் சார்பாக 501, ஆழ்வார்புரம் CK Ramesh Servai சார்பாக 101, எக்ஸ் கவுன்சிலர் ஈஸ்வரன் சார்பாக 501, இன்று பிறந்தநாள் காணும் மேலமாத்தூர் AP Sousanya சார்பாக 501, KMA Sivakutti நண்பர்கள் கீர்த்தி நினைவாக வழக்கறிஞர் நாகமணி சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் இந்த மாட்டினுடைய உரிமையாளருக்கு நாளூர் நாடு அரசனூர் வழக்கறிஞர் ரம்யா நாச்சியார் பாலாதேவர் சார்பாக பீரோ வழங்கி சிறப்பிக்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நாமக்கல் மாவட்டம் கட்டப்பாட்டூர் நினைவாக ராஜன் பிரதர் சார்பாக பண்ணைக்காரன்பட்டி நிர்மல அவரது அன்பு காலை வாடிவாசல்ல கொண்டு வந்துருங்க. வீரர்கள் என்னப்பாச்சு அறிவிச்ச வல்லராச்சு. மாவீரன் சீனு நினைவாக AKS நண்பர்கள் கோட்டைமேடு அறிவிச்ச வல்லராச்சு உள்ளர வாங்க.
இந்த 2 நிமிஷத்துக்குள்ள வரையெல்லாம் டீம் உள்ள இருக்காங்க, நம்ம போட்டுக்கிறோம் மாடு பாத்துங்க. சீட்டியை நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு தேலி அழகநாச்சி அம்மன் குழு சார்பாக 101 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டியடிங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது. இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வரிபுரிந்து கொண்டிருக்கின்ற ரெட்டிப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர், நாமக்கல் மாவட்ட ஜல்லிக்கட்டு பேரவை அருமை அண்ணன் சாலப்பாளையம் திரு ராஜா அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். மதுரை அச்சம் தவிர நண்பர் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். தற்சமய இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற நாமக்கல் ஜல்லிக்கட்டு பேரவை ரெட்டிப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் சாலப்பாளையம் திரு ராஜா அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். சீட்டியடிங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டியடிங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாட்டுப்பட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பிடி வாத்தியார் ரமேஷ் சீனா செல்வம் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். கொண்டாங்க 500. சீட்டியடிங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டியடிங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அல்லை தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற ரெட்டிப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவரும் நாமக்கல் ஜல்லிக்கட்டு பேரவை நாயகன் சாலப்பாளையம் திரு ராஜா அவர்களை விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். சீட்டியடிங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட திருப்புவனம் புதூருக்கு பெருமை சேர்த்திடவா, காரை குடிக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா காளையர்களா? எங்க மாத்திரம் போட்டினா இது இல்லையா போட்டி? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அந்த சைட்ல வர கொஞ்சம் ஒதுங்கி வாங்க. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஊசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க வணக்கம் சொணக்கமா இருக்க, பக்கத்தூர் மாடு விளையாண்டுகிட்டு இருக்கு. எல்லாம் சோரா சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து. இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வரிய விருந்து கொண்டிருக்கின்ற ரெட்டிப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவரும் நாமக்கல் ஜல்லிக்கட்டு பேரவை நாயகன் சாலப்பாளையம் திரு ராஜா அவர்களை விழா குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். மேலும் நிர்மல் அவர்களையும் வேலு அவர்களையும் விழா குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கப்பட்டு அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி போலாரம் சுட்டப்படுகின்றார்கள். மதுரை அச்சம் தவிர நண்பர்கள் உள்ளர வாங்க. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க எல்லாம் ஜோரா சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலைநாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, காரைக்குடிக்கு பெருமை சேர்த்திடவா, திருப்புவனம் புதூருக்கு பெருமை சேர்த்திடவா. தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சென்ற இடமெல்லாம் திருப்புவனம் புதூர் மண்ணிற்கு பேரும் புகழையும் நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற திருப்புவனம் புதூர் நந்தா காளி சேர்வை அவரது மருது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என மதுரை அச்சம் தவிர நண்பர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்று அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் இருந்து
முடியும் என்பது மூலதனம், முடியாது என்பது கோழைத்தனம். முடியும் என்பது மூலதனம், முடியாது என்பது கோழைத்தனம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு கடைசி 5 நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் நந்தா காளி சேர்வை அவரது மருது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா.
காரைக்குடி பெரிய கருப்பர் துணையோடு IMK நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. கடைசி 4 நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தொழிலதிபர் ஆலங்குளம் விஜயராமன் சார்பாக 501, ஆழ்வார்புரம் GK Ramesh Servai சார்பாக 101, பழையூர் எக்ஸ் கவுன்சிலர் ஈஸ்வரன் சார்பாக 501, பிடி வாத்தியார் ரமேஷ் சீனா செல்வம் பிரதர் சார்பாக 501. இன்றைய தினம் பிறந்தநாள் விழா காணும் மேலமாத்தூர் ஏபி சௌசன்யா சார்பாக 501, திருப்புவனம் புதூர் KMA Sivakutti நண்பர்கள் கீர்த்தி நினைவாக வழக்கறிஞர் நாகமணி சார்பாக 201.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் KM பொற்கோ அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா காளையர்களா? போட்டினா இது இல்லையா போட்டி?
சீட்டு நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை கடைசி 3 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
எங்க பாப்பா எல்லாம் ஜோர சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் திரு KM பொற்கோ அவர்களை வரவேற்று அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள். சீட்டடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட திருப்புவனம் புதூருக்கு பெருமை சேர்த்திடவா, காரைக்குடிக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
இன்றைய வீரர் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காளைக்கும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
நாளைய வரலாறு. வீரர்களே மாட்டிட்டு கடைசி 2 நிமிடம்.
சீட்டடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் KM பொற்கோ சார்பாக 501.
வேற கூப்பிடுங்க. என்ன
சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளைக்கும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர். எங்க ஜோர சீட்டியடிகள், கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள். தம்பி 5ஆம் நம்பர் அடுத்து இந்த மாதிரி உட்காந்தீங்கன்னா மாடு வெட்டி விட்டு அறிவிச்சு விட்டுருவேன்.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டிடுங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்த
திருப்புவனம் புதூருக்கு பெருமை சேர்த்திடவா?
காரைக்குடி நகருக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு கடைசி ஒரு நிமிடம்.
காலைக்கும் சிறந்த காலை, தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை சீமை திருப்புவனம் புதூர் நந்தா காளி சேர்வை அவரது மருது காளை.
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
அண்ணே டீம் கொண்டாங்க. டீம் வந்து சிறப்பு பரிசு வாங்கிக்கோங்க. வாங்க, சீல்டு வாங்கிக்கோங்க. வாங்க டீம் வாங்க. அண்ணே அடுத்த மாட கொண்டாங்கண்ணே. நாமக்கல் கட்டப்பா டூ நினைவாக ராஜன் பிரதர் சார்பாக பண்ணைக்காரன் பட்டி நிர்மல் அவரது அன்பு காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மாவீரன் சீனு நினைவாக AKS நண்பர்கள் கோட்டைமேடு வாங்க.